அனைவருக்கும் வணக்கம். நான் கொழும்பில் இருந்து 320 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறேன். இங்கு விவசாய நிலங்கள் சதுப்பு நிலங்களாக உள்ளன. ஒரு காலத்தில் இங்கு மூன்று இன மக்களும் வாழ்கின்றனர். ஒரு காலத்தில் நானும் என்ற நண்பி மட்டும் ஒன்றாகவே இருந்தோம். பின்பு நாங்கள் இருவரும் பிரிக்கப்பட்டோம். இவ்வாறு பிரிக்கப்பட்ட நான் யார்?
நீங்க சொல்லுங்க பாப்போம். இந்த பிள்ளைங்க பெற்றோர் மட்டும் இதுக்கு பதில் சொல்லக்கூடாது. மற்றாக்கள் இந்த சிறுமி ஒரு விடயத்தை சொல்லிட்டு நான் யார் என்று உங்கள்கிட்ட கேட்கிறா. உங்களுக்கு எல்லாருக்கும் கட்டாயம் தெரிந்த, தெரிய வேண்டிய, மறக்கக்கூடிய கூடாத ஒன்றைத்தான் அவ சொல்லி இருக்கிறா. யாருக்காவது விடை தெரியுமா? மட்டக்களப்பு என்று சொல்லி எங்கட மாவட்டத்தின் ஒரு பேரை தந்திருக்கின்றார் ஒரு ஆசிரியை. இந்த மாணவி, இந்த நான் யார் என்று கேட்பவரிடமே நாங்கள் கேட்போம், அவ சொல்ற விடை சரியாண்டு. நீங்க மட்டக்களப்பு என்று சொல்றா, சரியா?
இல்ல.
இல்லையா? நீங்க முயற்சிங்க வேற.
ஓகே.
நான் மட்டக்களப்பு இல்லை என்று சொல்றா, கவலையோட சொல்றா. அம்பாறை என்று சொல்றேன், சரியா? அம்பாறை என்று எங்களோட ஆசிரியை சொல்லி இருக்கின்றார். அடுத்து வருபவரை நாங்கள் பார்ப்போம் யார் என்று.
அனைவருக்கும் வணக்கம். நான் கொழும்பிலிருந்து வடக்கு நோக்கி 130 கிலோமீட்டர் தூரத்தில் களனிவேலியை தொட்டவாறு காட்சி தருபவன். இங்குள்ள களனிவேலி என்னை அழகுபடுத்துவதில் முக்கியம் பெற்றுள்ளது. சிறிய பெரிய அளவில் பல நூறு கிராமங்கள் ஒன்றிணைந்து கேக் தொழில், கைத்தொழில், கல்வி, வர்த்தகம்.
உங்களிடம் அன்பான வேண்டுகோள், தயவு செய்து அமைதியாக இருங்கோ. இது ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வு, நாங்கள் அனைவரும் அறிந்திருக்க வேண்டிய ஒரு நிகழ்வு. இந்த பிள்ளைகளை நாங்கள் ஊக்கப்படுத்தும் விதமாக அவர்களுக்கு நாங்கள் அமைதியாக இருந்து நிகழ்வை செவிமடுத்து நீங்கள் தான் அந்த விடையை இப்ப இங்கால இருக்கிறவங்க தான் அந்த விடை சொல்ல வேணும். நான் யார் என்றவர் கேட்கிறார், நீங்க தான் கண்டுபிடிக்க வேணும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் கொழும்பில் இருந்து வடக்கு நோக்கி 130 கிலோமீட்டர் தூரத்தில் கருணிவேரியை தொட்டவாறு காட்சி தருபவன். இங்குள்ள கருணிவேரி என்னை அழகுபடுத்துவதில் முக்கியம் பெற்றுள்ளது. சிறிய பெரிய அளவில் பல நூறு கிராமங்கள் ஒன்றிணைந்து கைத்தொழில், கல்வி, வர்த்தகம், மீன்பிடி, உப்பு உற்பத்தி, இறால் பண்ணை என்ற பல்வேறு தொழில்கள் மூலம் வளர்ச்சி அடைந்து வரும் நான் யார்?
நான் யார் என்று கேட்கிறார். மன்னார் என்று ஒரு விடை வந்திருக்கின்றது, சரியா?
இல்ல.
இல்ல, நான் மன்னார் இல்லை என்று சொல்லி கோபத்தோட சொல்றார். புத்தளம்.
ஓ.
புத்தளம், அவர் புத்தளம் என்று சொல்லி இப்போதான் அவருக்கு சந்தோஷமாக இருக்கின்றது. அடுத்தது யார் வாரார் என்று பார்ப்போம். சிறப்பு சிறப்பு. அடுத்தவர் உங்களோட பேரை சொல்லிட்டு சொல்லுங்க.
நிலா.
என்ன பேர்?
நிலா. நிலா.
நிலா. நிலா பாஸ்கரன். நிலா பாஸ்கரன் இப்ப தன்னை யாருன்னு கேட்கிறா பாப்போம்.
அனைவருக்கும் வணக்கம். ஈழத்தில் அழகு நிறைந்த எரிந்திரன். நானும் உள்ளறிந்துதான். அனைவருக்கும் வணக்கம். நான் ஈழத்தில் அழகு நிறைந்த எரிந்திரன். நானும் உள்ளறிந்துதான். நான் கிழக்கில் அமைந்துள்ள பெரிய நகரமாதான். என்னை மீன்பாடும் என்றும் அழைப்பார்கள். கிராமிய கவிதை நிறைந்த நிலமாவேன். தேனுக்கும் பாலுக்கும் தமிழர் வீரத்துக்கும் பெயர் பெற்றவனாவேன். எனக்குள் அழகான கடற்கரைகள் பல உள்ளன. அவற்றில் பாசிக்குடா மிகவும் பெயர் பெற்றது. இங்கே அருந்த காடுகளும் சிறிய குன்றுகளும் உள்ளன. இங்கேதான் தமிழரது மரபுக்கலையான கூத்துக்கலை சிறப்பாக ஆடப்பட்டு வருகிறது. வளங்கள் நிறைந்த நிலமாக நான் விளங்குகிறேன். நான் யார்?
உங்களுக்கு விளங்கினதா? அவன் நான் யார் என்று கேட்கிறா? விளங்க இல்லையா?
அனைவருக்கும் வணக்கம். ஈழத்தின் அழகு நிறைந்த இடங்களில் நானும் உள்ளடக்குவேன். நான் கிழக்கில் அமைந்துள்ள பெரிய நகரமாவேன். என்னை மீன்பாடும் தேனாறு என்றும் அழைப்பார்கள். கிராமிய கவிதை நிறைந்த நிலமாவேன். தேனுக்கும் பாலுக்கும் தமிழர் வீரத்துக்கும் பெயர் பெற்றவளாவேன். எனக்குள் அழகான கடற்கரைகள் பல உள்ளன. அவற்றில் பாசிக்குடா மிகவும் பெயர் பெற்றது. இங்கு அடர்ந்த காடுகளும் சிறிய குன்றுகளும் உள்ளன. இங்கேதான் தமிழரது மரபுக்கலையான கூத்துக்கலை சிறப்பாக ஆடப்பட்டு வருகிறது. வளங்கள் நிறைந்த நிலமாக நான் விளங்குகிறேன். நான் யார்?
உங்களோட பதில சொல்லலாம். நான் யார் என்று கேட்கிறா. ரெண்டு இடத்துல பாசி குடா எல்லாம் இருக்குன்னு சொல்லியிருந்தா மட்டக்களப்பு என்று சொல்லினோம், சரியா? நன்றி. ஆம், அவர் மட்டக்களப்பு. தொடர்ந்து உங்களோட பேர் சொல்லிட்டு.
நிகழ் அனைவருக்கும் வணக்கம். நான் ஈழத்தின் வடமேற்கில் அமைந்துள்ளேன். என்னை மாதோட்டம் என்றும் அழைப்பார்கள். இந்த ஆற்றின் அனைவருக்கும் வணக்கம். நான் ஈழத்தின் வடமேற்கில் அமைந்துள்ளேன். என்னை மாதோட்டம் என்றும் அழைப்பார்கள். இங்கு I forgot. இயற்கை வளம் நிறைந்த என்னில் யானை, மரப்பு, மயிற்பீலி, போன்றன காணப்படுகின்றன. இங்குள்ள கடலில் மீனும் முத்தும் நிறைய கிடைக்கின்றன. என்னில் பாலாவி எனும் ஆறு ஓடுகிறது. இந்த ஆற்றின் கரைகள் புகழ் வாய்ந்த திருக்கேதீச்சரம் உள்ளது. அது மட்டுமில்லாமல் புகழ் பெற்ற கிறித்துவ மதுமாதா தேவாலயமும் இருக்கிறது. வறண்ட கருமணல் கொண்ட என்னில் மரமுந்திரிகை, பாலை, முதிரை, வேம்பு போன்ற மரங்களை வளர வைத்துள்ளார். இவ்வாறு புகழ் வாய்ந்த நான் யார்?
அவர் சொன்னது இப்ப நான் யார் என்று கேட்கின்றார். உங்களுக்கு தெரியுமா அவர் யார் என்று? மன்னார் என்று சொல்லினும் நீங்க மன்னாரா?
ஆம்.
வாழ்த்துக்கள். சரி, மன்னார். அடுத்தது பேர் சொல்லிட்டு சொல்லுங்க.
அபிஷா. அனைவருக்கும் வணக்கம். நான் ஈழத்தின் கிழக்கில் அமைந்துள்ளேன். இங்க உலகின் சிறந்த இயற்கை துறைமுகம் உள்ளது. அது மட்டுமல்ல, 7 வன்னி கிணறுகளும் உள்ளது. வயல்கள், மலைகள், காடுகள், கடல் என்று நான்கு நிலங்களையும் உள்ளடக்கியுள்ளேன். இங்குதான் குலகோத்தன் என்ற மன்னனால் திருத்தி அமைக்கப்பட்ட பழமையான சிவன் கோவில் இருக்கிறது. இவ்வாறு பழமையும் சிறப்பும் வாய்ந்தவளாக திகழும் நான் யார்?
அங்க இந்த பக்கத்துல இருந்து இப்ப விட சொல்லக்கூடாது, இங்க இருந்து சொல்லுங்க. திருகோணமலை.
ஓம்.
வாழ்த்துக்கள்.
இல்லை, நீ என்னடாப்பா சீக்கிரம் நீ உரத்துல இருக்க மாட்டானா?
சிறப்பு. அடுத்து தொடர்ந்து விபூஷன்.
அனைவருக்கும் வணக்கம். அழகு நிறைந்த இடங்களில் நானும் ஒருவனாவேன். மன்னார், வவுனியா, முல்லைத்தீவு ஆகிய மூன்று இடங்களையும் தன்னகத்தே கொண்டு அமைந்துள்ளேன். என்னை வயல்களும் குளங்களும் நிறைந்த வளநாடு என்றும் கூறுவார்கள். என்னிடம் இருக்கும் வற்றாத வளம் கொளிக்கும் வளங்களை கண்டு அவற்றை கவர்ந்து செல்வதற்கு பயம் காட்டி திரை வேண்டும் என்று கூறிய போதும் அந்நியருக்கு அடிபணியாமல் இறுதி மூச்சு வரை போராடி வீர மரணம் எய்திய தமிழ் மன்னன் ஆண்ட நிலம் நானாவேன். எமது மண்ணை நாமே ஆள்வோம் என்று கூறிய கடைசி தமிழ் மன்னனை சுமந்ததில் பெருமை கொள்கிறேன். என்னை அருங்காப்பற்று என்று அழைப்பார்கள். இவ்வாறு வீரர்களை சுமந்த நான் யார்?
இல்ல, அவர் ஒரு வீரத்தோட கேட்கிறார், நான் யார் என்று. யார் கேட்கல? கிளிநொச்சி என்று சொல்லினோம்.
இல்ல.
இல்லையா? வன்னி என்று சொல்லினோம்.
ஓ.
வன்னி, கிளிநொச்சியும் அதுக்கு வரும். வாழ்த்துக்கள். தொடர்ந்து ஜெபீனா.
அவர் அது ஆ அவள் கோலம் போடுறான். ஆ வேற காலம்.
இங்க இங்க
அதான் கோலம் போடுறாங்க.
தூங்குறாள.
ஆ எனக்கு சட்டை சரிதானே முடிஞ்சது அலுவல். பாய்க்க வைக்கிறாளா?
என்ன அடே, மேப் ஓப்பன் பண்ணி பாருங்கப்பா கூகுளில். எஸ்.
ஹலோ, ஆ என்ன சொல்ற? உங்க அதெல்லாம் போடுற இல்லை சரியா? அங்கே அந்த அந்த இங்கே இங்கே உட்காந்து அதாலமா அதாலமா.